மைனராக இருந்தாலும் கருவை கலைப்பது தொடர்பாக சம்பந்தப்பட்ட சிறுமிதான் முடிவு செய்ய வேண்டும் என்று நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி இணைப்பில் இருக்கிறார். கிருஷ்ணமூர்த்தி வணக்கம். இது தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
வணக்கம். தன் மகளின் கர்ப்பத்தை கலைக்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாய் ஒருவர் வழக்கு தொடர்ந்திருக்கிறார். அந்த மனுவில் கடந்த ஜனவரி ஏழாம் தேதி தன்னுடைய பதினாறு வயதுடைய மகள் கருவுற்றிருப்பது தெரிய வந்ததாக அந்த மனுவில் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த கர்ப்பத்தை கலைக்க கோரி ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு சென்ற போது போதுமான வசதிகள் இல்லை என தெரிவிக்கப்பட்டதால் மாவட்ட அரசு மருத்துவமனையில் தனது மகளை அனுமதித்திருக்கிறார். அங்கு மகளின் கர்ப்பம் இருபத்தி நான்கு வாரங்களை கடந்து விட்டதாக கூறி கருவை கலைக்க நீதிமன்றம் தான் உத்தரவிட வேண்டும் என்று மாவட்ட அரசு மருத்துவமனை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் சிறுமியின் தாயார் வழக்கு தொடர்ந்திருக்கிறார். அந்த வழக்கை விசாரித்த நீதிபதி சவுந்தர் உச்சநீதிமன்ற உத்தரவின்படி குழந்தை பெற்றுக் கொள்வது பெண்ணின் தனிப்பட்ட உரிமை என்பதால் அந்த மைனர் பெண்ணுடைய விருப்பத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என கூறி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அந்த பெண்ணின் கர்ப்பத்தை கலைக்க விரைந்து நடவடிக்கை எடுக்கும்படி உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் இது தொடர்பாக போக்சோ வழக்கு விசாரணை நிலுவையில் இருப்பதால் இந்த சிசுவை பத்திரப்படுத்தி வைக்க அரசு மருத்துவமனைக்கும் நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.